அப்படியே போட்டு.
பைக்கு ஒதுங்கியா நல்லா இருப்போம். வா பைக் வா, முன்னாடி வா, வீடியோ தவிர முன்னாடி வா.
அப்படியே போ.
ராஜராஜ சோழனின் கோட்டையா, விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா, மாவடுகுறிச்சி கௌதமா, மணப்பட்டியார் பேரன் கமலா. நீண்ட நெடிய போராட்டம். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas. Mavadukurichi மகா மாரியம்மன் துணை பிறகு பிளாக்ஸ் அனு சூர்யா பிரதர். நீண்ட நெடிய போராட்டம். பாலம் தாண்டி விடுது முதமாட்ட விட்டுருவோம். முதலாவதாக TN 49 tiger நினைவாக. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், விடுங்கடா, சொன்னா கேளுங்கடா.
அப்படியே கொஞ்சம் பொறுமையாக போ.
ஏய் வேண்டாம், சொன்னா கேளுங்கடா. தண்ணியை ஊத்தி தானே அது வெளியில போறது மாடு. பைக் வராத, முத மாட்டுக்கு பின்னாடி பைக் வராத, சொன்னா கேளு, பைக்கை நிப்பாட்டிக்கிறங்க.
ம் ம் அப்படியே போ.
முத மாடு TN 49 tiger நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மாடு. மாவடுகுறிச்சி அனுசூர்யா பிரதர் சிறகு பிளாக்ஸ் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் ஹரி.
ஆ அப்படியே.
இரண்டாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் துணை சித்தா அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் மாசிலாமணி நினைவாக. மரியா பைக் இரண்டாம் மாடு வந்துருச்சு. பைக்க மரி மாடு பூரா ஒண்ணு சேர போகுது, கவனம்.
அப்படியே ரைட்டில் நிப்பாட்டுங்க. அப்படியே நிப்பாட்டுங்க. அப்படியே நிப்பாட்டுங்க.
மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார்.
அப்படியே நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
வேகத்தடருக்கு கவனம், கௌதமே வேகத்தட கவனம். முதமாடு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை அனு சூர்யா பிரதர் சிறகு பிளாக்
முன்னாடி போய் நிறுத்திக்கவா?
ஓ
TN 49 king tiger
இந்த பாதை போய் போதுமா?
புரியல சார்.
நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மாடு.
ஏன் அப்படியே போயிட்டு இருப்போம், வரணும்னா ஏறிக்குவோம். அதில் அப்படியே லைட்டாக மூவ் பண்ணிக்கோங்க நைஸ்.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் பரணி சேரிகாத்த ஐயனார்.
அப்படியே நைஸாக போயிட்டு
பைக் முன்னாடி வா, பைக்கு முன்னாடி வா, பைக் எங்க வண்டியில சொன்னாங்க.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு.
அது இல்லை, இது வேற.
அப்படியே ரைட்டில் ஏற்றுங்க, ரைட்டில் ஏற்றுங்க. லைட்டில் ஸ்லோவாகவே போட்டோம்.
கல்யாணமே இல்லாம பண்ணாரா?
2 3 போட்டோம். ஸ்லோ பண்ணுங்க.
போட்டுமா?
முதலாவதாக TN 49 கிங் டைகர்
ஸ்லோவா?
அப்படியே போயிட்டுருங்க, நைஸாகவே போயிட்டுருங்க.
நினைவாக CV Rudra Abbas Mavadi Kurichi Maha Mariamman Anusurya brother சிறகு பிளஸ்.
போட்டு போட்டு
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக அரிப்பழம் சேத்துமேல் செல்லையனார் பரணி சேரிகாத்த ஐயனார்.
அப்படியே ரைட்டில் ஏற்றி நிப்பாட்டுங்களே. நான் நிப்பாட்டிக்கிறேன் தலைவா. ரைட்டில் ஏற்றி நிப்பாட்டுங்க.
போகையா முன்னாடி
ஆ
போகவே மாட்டேங்க. பைக்கு போங்கயா, நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். கமிட்டி சாவியை கொடுங்கனா நானும் கொடுக்க மாட்டேன்.
போங்க போங்க, போட்டோம்.
முதலாவதாக TN 49 tiger நினைவாக CV Rudra Abbas Mavadi Kurichi Maha Mariamman Anusurya brother சிறகு பிளஸ்.
ஓ அங்கிட்டே ஏற்றி நிப்பாட்டுங்க.
இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் பரணி சேரிகாத்த ஐயனார் சித்தார் தெய்வத்திரு மாசிலாமணி நினைவாக உழவன் டிராக்டர்.
ஓகே, அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். நான்காவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூவிகா ஸ்ரீ. ஐந்தாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் தேர்வு நினைவாக KAP Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். ஆறாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR Meenmannai Sekar. Bike வாங்கயா, பைக் வாங்கயா, மாட்ட சொல்ல விடுங்க, நல்லா இருப்பியா? பைக் வாங்கயா, என்னால கட்ட முடியலையா? என்ன 4 செட்டு பண்ணே கட்டணுமியா? பாலம் பாலம் கவனம், மாட்டை வரிசை கட்டிக்க முதல்ல மாறி.
அந்த சைடு மாறுங்களே. ஓகே, அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்,
TN 49 TN 55?
எத்தவா இல்லை?
புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா?
அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
ராஜராஜ சோழனின் கோட்டையா விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா?
மணப்பட்டியார் பேரன் கமலா, மாவடுகுறிச்சி கௌதமா. எங்கே பாப்பா? தற்பொழுது முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் பரளி சித்தார் தேரிகாத்த ஐயனார் மாசிலாமணி நினைவாக உழவன் டிராக்டர்.
ஓ,
இரண்டாவதாக TN 49 tiger நினைவாக. தள்ளிக்க, வீடியோ தள்ளிக்க, மாடு கூட வருதா தள்ளிக்க. பாலம் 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 போட்டு போட்டு காடு போட்டு பாலம் என்ன இருக்கா போகட்டும். ஒரு பைக்குனாலதாயா எதுவுமே கேட்க மாட்டேங்குது அந்த யூடியூப்ல ஆடியோ. மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? முன்னாடிதான் போனா என்னையா? மாடு வருஷம் கட்டிக்க கவலு. பாலம் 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 சத்தியவேலனே கவனம். நீண்ட நெடிய போற பாலத்துல மறிங்க. விழா கமிட்டி சரியா வராது. பாலத்துல நான் போய் பைக்க முன்னாடி நிப்பாட்டி மறிங்க, பைக்க போறான் சரியா வராது. சாவியை புடிங்க எடுத்துட்டு வாங்க, கொடுத்துக்குவோம். பந்தயம் முடிஞ்சு சரியா வராது. இப்படி பண்ணோம்னா எப்படி பந்தயம் நடத்துறது? எடுக்க சாவி எல்லாம் இருந்தாலும் பேசிக்கிறோம். முதலாவதாக பரளி அரிம்பளம், இரண்டாவதாக TN 49 மாவட்ட குறிச்சி, மூன்றாவதாக நெம்மேலிக்காடு, நான்காவதாக வேல்வீரை வெற்றிமைகள். பாலம் வந்து மாட வருஷம் கட்டியா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளி துணை RK brother. பாலா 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 கவனா.
ம்,
மாடு பிரிக்காதிய கமலண்ணே, கௌதமே, ரெட்டிச்சேரி மோகண்ணே, கத்திவேலண்ணே, பாலா.
கொஞ்சம் பொறுமையா, அப்படியே பொறுமையாக போட்டுங்க. பொறுமையாக போட்டு பாருங்க. ஸ்லோ பண்ணுங்க அப்படியே.
முதல் கொடி எடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் பரளி தேரிகாத்த ஐயனார் சித்தார் மாசிலாமணி நினைவாக உழவன் டிராக்டர். இரண்டாவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas.
பொறுமையாக போட்டு, பொறுமையாக போட்டு,
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார்.
பொறுமை பொறுமை பொறுமையாக போட்டு,
மூன்றாவதாக TN 49 டைகர் நினைவாக. அண்ணே அண்ணே, ஏ மாடு பாயுமையாது நல்லா இருந்துட்டு போ. காலையில நீ குளியா முதல்ல, மாட்டுக்கு அப்புறம் தண்ணி ஊத்தலாம்.
பொறுமை பொறுமை பொறுமை.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா?
ராஜராஜ சோழனின் கோட்டையா, விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா? மணப்பட்டியார் பேரன் கமலா, எட்டிச்சேரி மோகுவா, மாவிலங்காவில் சுந்தர பாண்டியனா, வாத்தலைகாடு நீலகண்டனா?
வேத்துல ஓட்டுங்க, வேத்துல ஓட்டுங்க, வேத்துல.
அனல் பறக்குது. 40,001 ஒரு தங்க காசு யாருக்கு? முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார், பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார்த் அவர்களுடைய மாடு. மாசிலாமணி நினைவாக உழவன் டிராக்டர். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தர பாண்டியார். மாடு கூட வருது, நல்லா அட்வான்ஸா வந்துக்கங்க பைக்கெல்லாம். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு, வாத்தலைகாடு நீலகண்டன்.
கொஞ்சம் ஸ்லோவா ஸ்லோவா.
மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas, Mavadukurichi மகா மாரியம்மன் துணை அனு சூர்யா பிரதர் சிறகு பிளக். நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother, Trichy மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். ஐந்தாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூமிகா ஸ்ரீ.
இப்படி வாங்க தல, இப்படி வாங்க தல.
நெம்மேலிக்காடு அரிம்பளமா, மோகுவா கமலா, நீலகண்டனா சுந்தரபாண்டியனா? ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி பைக்கு வர வேண்டாம், ஒதுங்கிக்கங்க. கவனம்.